வணக்கம் நேயர்களே, ஒற்றை வரியில் உலக நிகழ்வுகளை உங்களுக்கு சொல்லும் இந்த நிகழ்ச்சியை வழங்கும் நான் ஸ்டெல்லா பெனடிக்ட். முதலில் வருவது தமிழக செய்திகள். தமிழக அரசு ஊழியர்களுக்கு 10% அகவிலைப்படி உயர்வு. தூத்துக்குடியில் தனியார் பொறியியல் கல்லூரி முதல்வர் வெட்டி கொலை, 3 மாணவர்கள் கைது. ஐராவதம் மகாதேவன் தமிழண்ணலுக்கு தொல்காப்பியர் விருது. தேமுதிகவுக்கு நெருக்கடி கொடுக்கப்படுகிறது, கருணாநிதி ஆதங்கம். தேவர் ஜெயந்திக்கு போலீஸ் கட்டுப்பாடு, ராமதாஸ் கண்டனம். இலங்கையில் நடக்கும் காமன்வெல்த் மாநாட்டை இங்கிலாந்து புறக்கணிக்க வேண்டும், சென்னையில் உள்ள இங்கிலாந்து தூதரகத்தில் மாணவர்கள் மனு. தீவிரவாதி பக்ருதீனிடம் தேசிய புலனாய்வு துறையினர் விசாரிக்க இருப்பதாக கூறப்படுகிறது. இலங்கையில் இருந்து படகு மூலம் குழந்தைகளுடன் ராமேஸ்வரம் வந்த இலங்கை பெண் கைது. கடல் கொந்தளிப்பாக இருப்பதால் கரைக்கு திரும்ப மீனவர்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. 600 மாணவர்கள் திமுகவில் இணைந்தனர். இந்தியாவை ஆள மாற்று தலைவர் தேவையில்லை, மாற்று கொள்கைதான் தேவை, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் மாநில தலைவர் ஜி. ராமகிருஷ்ணன் பேச்சு. திமுக ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட tamil வளர்ச்சி திட்டங்கள் இந்த ஆட்சியில் கைவிடப்பட்டுள்ளன, கருணாநிதி குற்றச்சாட்டு. இந்தியாவின் இறையாண்மைக்கு சல்மான் குர்ஷித் துரோகம் இழைத்துவிட்டதாக ராமதாஸ் கண்டனம். பாமகவை சேர்ந்த 29 பேர் மீதான குண்டர் சட்டம் ரத்து, உயர்நீதிமன்றம் உத்தரவு. மணல் கொள்ளையை தடுக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும், பிரதமர் மன்மோகன் மற்றும் சோனியாவுக்கு விஜயகாந்த் கடிதம். தொடர்ந்து வருவது தேசிய செய்திகள். பஞ்சாபில் சாலையில் லாரி கவிழ்ந்து 20 பக்தர்கள் பலி. பஞ்சாபில் புற்றுநோய் மருத்துவமனை திறப்பு விழாவிற்கு அழைப்பில்லை, ராகுல் மீது பிரதமரிடம் முதல்வர் பிரகாஷ் சிங் பாதல் புகார். ஆந்திராவில் ஜனாதிபதி ஆட்சியை அமல்படுத்த வேண்டும், தெலுங்கானா ராஷ்டிர சமிதி கட்சி வலியுறுத்தல். இந்திய எல்லையில் மீன்பிடித்துக் கொண்டிருந்த இலங்கை மீனவர்கள் கைது. ஒன்றுபட்ட ஆந்திராவுக்கு ஆதரவு கேட்டு பாரதிய ஜனதா கட்சி தலைவர் ராஜ்நாத் சிங்கை சந்தித்தார் ஜெகன்மோகன் ரெட்டியின் தாயார் விஜயம்மா. தெலுங்கானாவை எதிர்த்து உண்ணாவிரதம் இருக்கும் ஜெகன்மோகன் வலுக்கட்டாயமாக மருத்துவமனையில் அனுமதி, சிகிச்சை ஏற்க மறுக்கிறார் ஜெகன்மோகன். ஆந்திராவில் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்ட போதும் திருப்பதியில் குவிகிறது பக்தர்கள் கூட்டம். delhi யில் நடக்கும் துர்கா பூஜைக்காக 1 கோடி ரூபாய் செலவில் பந்தல் அமைக்கப்பட்டுள்ளது.
சுப காரியங்களின் போது வானத்தை நோக்கி துப்பாக்கியால் சுடுவதை ஏற்றுக்கொள்ள முடியாது, உச்சநீதிமன்றம் கண்டிப்பு. india முழுவதும் ஒரே மின் கட்டமைப்பின் கீழ் கொண்டு வரும் பணிகள் தீவிரம். உத்தரப்பிரதேச எம்எல்ஏவின் மனைவி சுட்டுக்கொலை. பீகாரில் 58 தலித்துகள் படுகொலை வழக்கு, தண்டனை பெற்ற 26 பேர் விடுதலை. இந்திய கோவில்களில் 20,000 டன் தங்கம் இருப்பதாக உலக தங்க கவுன்சில் தகவல். 2G விவகாரத்தில் அட்வென்ச்சர் நிறுவனத்தை சம்பந்தப்படுத்தி பேசியதாக சுப்பிரமணிய சாமி மீது அவதூறு வழக்கு, தடை விதிக்க கோரி சாமி மனு. தமிழர்கள் வாழும் பகுதிகளை சிங்களவர்களால் ஆட்சி செய்ய முடியாது என்பதை இலங்கை அரசு உணர்ந்திருக்கிறது, மத்திய அமைச்சர் நாராயணசாமி கருத்து. மத கலவரங்களுக்கு அரசியல்வாதிகளே காரணம், ராகுல் காந்தி குற்றச்சாட்டு. மோடியுடன் ஒப்பிடும்போது ராகுல் ஒரு குழந்தை, மோடியின் பிரச்சார பொறுப்பாளர் அமித்ஷா கிண்டல். ராகுல் காந்தி பிரதமராக வேண்டும், ஷிண்டே விருப்பம். தேசிய ஒருமைப்பாட்டுக்கான இந்திரா காந்தி விருது வேளாண் விஞ்ஞானி MS சுவாமிநாதனுக்கு வழங்கப்படுகிறது. கடலோர பாதுகாப்பு பலமாக உள்ளது, உள்துறை அமைச்சர் ஷிண்டே உறுதி. ஆந்திராவில் மின் ஊழியர்கள் ஸ்ட்ரைக் வாபஸ். மூன்றாவது அணிக்கு வாய்ப்பு பிரகாசமாக உள்ளது, மார்க்சிஸ்ட் கட்சி மூத்த தலைவர் சீதாராம் யெச்சூரி பேட்டி. பீகாரில் மோடி பிரச்சாரம் செய்யும் நாளில் ஜனாதிபதி பிரணாப் முகர்ஜி பீகார் வருகை. நிகழ்ச்சியை ஒத்திவைக்கும்படி பாரதிய ஜனதா கட்சி தலைவர்கள் பிரணாப்பிடம் நேரில் கோரிக்கை. கோரிக்கையை ஏற்று தன் பயண தேதியை மாற்றி அமைத்தார் பிரணாப். அடுத்து வருவது உலக செய்திகள். ஜெர்மனியில் பெற்ற குழந்தையை கொன்ற தாயை 25 ஆண்டுகளுக்கு பிறகு காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். கடவுள் துகள் கண்டுபிடிப்புக்கு இயற்பியலுக்கான நோபல் பரிசு வழங்கப்பட்டிருப்பதில் சர்ச்சை எழுந்துள்ளது. பாகிஸ்தானுடன் பேச்சு நடத்த விருப்பம், தலிபான்கள் அறிவிப்பு. லிபியாவின் பிரதமர் அலி சைதான் ஆயுதம் ஏந்திய மர்ம நபர்களால் கடத்தப்பட்டார். கனடாவில் இருந்து நாடு கடத்தப்பட்ட தமிழரை இலங்கை அரசு கொடூரமாக சித்திரவதை செய்யப்பட்ட அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. ஹாங்காங்கில் ஏலம் விடப்பட்ட அரிய வகை வெள்ளை வைரம் 180 கோடி ரூபாய்க்கு ஏலம் போனது. முஷாராப்பிற்கு ஜாமீன் கிடைத்தது. வீட்டு சிறையில் இருந்து விடுதலை, விரைவில் துபாய் செல்கிறார். அமெரிக்காவில் பொருளாதார நெருக்கடி விவகாரம். ஆப்கானிஸ்தானில் இறந்த இராணுவ வீரர்களின் இறுதி சடங்குக்கான நிதி ரத்து. மாலத்தீவில் 10ஆம் தேதி மறுதேர்தல். மாலத்தீவில் தேர்தல் அமைதியாக நடக்க வேண்டும், அமெரிக்கா எச்சரிக்கை. இந்தியாவுக்கான பாகிஸ்தான் தூதராக சையத் அப்பாஸ் நியமனம்.
அணு ஆயுதங்கள் பத்திரமாக உள்ளன, உலக நாடுகள் பயப்பட வேண்டாம், பாகிஸ்தான் தகவல். இந்தியாவுக்கு மிகவும் வேண்டப்பட்ட நாடு பாகிஸ்தான் என்ற அந்தஸ்தை தர தயாராக இருக்கிறோம், பாகிஸ்தான் அறிவிப்பு. அணுசக்தி ஒப்பந்தம் குறித்து வியட்நாமுடன் விரைவில் ஒப்பந்தம், அமெரிக்கா அறிவிப்பு. சர்வதேச அளவில் பயங்கரவாதத்தை ஒடுக்குவதில் கருணை காட்டக்கூடாது, ஐநாவில் அருண் ஜெட்லி பேச்சு. அமெரிக்க அரசியல்வாதிகள் சொந்த மக்களின் ரத்தத்தை உறிஞ்சும் குற்றவாளிகள், தலிபான்கள் கிண்டல். india 8% வளர்ச்சியை எட்டுவது கடினம், IFM தகவல். இந்திய தலைவர்கள் சொந்த நலனுக்காகவே செயல்படுகின்றனர், இலங்கை tamil MP Prabha Ganesan குற்றச்சாட்டு. இலங்கையில் நடந்த மனித உரிமை மீறல் குறித்து காமன்வெல்த் மாநாட்டில் பேச இங்கிலாந்து முடிவு. காதலரின் கருவை சுமந்ததால் தான் டயானா கொல்லப்பட்டார் என்ற தகவல் வெளியாகி உள்ளது. இலங்கையில் ராஜீவ்காந்தியை தாக்கிய இராணுவ வீரர் இப்போது கொழும்புவில் ஆடியோ சிடி விற்று கொண்டிருக்கிறார். பொருளாதார சிக்கலை சமாளிக்க கூட்டு நடவடிக்கை அவசியம், கிழக்காசிய உச்சி மாநாட்டில் பிரதமர் மன்மோகன் சிங் பேச்சு. ஜப்பானில் புரிஷ்மா அணு உலை கதிர்வீச்சு தன்மை கொண்ட தண்ணீர் வெளியேறியதால் 6 தொழிலாளர்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். அடுத்து வருவது வணிக செய்திகள்.
விழா காலத்தை முன்னிட்டு தங்கம் விலை ரூபாய் 120 உயர்ந்து ஒரு கிராம் ரூபாய் 200 815 தொட்டது. அமெரிக்க டாலருக்கு எதிரான இந்திய ரூபாய் 22 காசுகள் சரிந்தன. பன்னாட்டு பிராண்டுகளின் மொத்த விற்பனையில் கூட்டாக செயல்பட்ட அமெரிக்க வால்மார்ட் நிறுவனமும் உள்நாட்டு பார்த்தி நிறுவனமும் பிரிய முடிவு. ஆலைகள் கையிருப்பில் 85 லட்சம் டன் சர்க்கரை. சர்க்கரை ஆலைகள் கூட்டமைப்பு தகவல். 2013-14 நாட்டின் மொத்த வரி வசூல் 3 லட்சம் கோடியாக உயர்ந்தது. விழா காலத்தை முன்னிட்டு வீட்டு உபயோகப் பொருட்களுக்கான வரிகளை போட்டி போட்டுக்கொண்டு குறைத்துள்ளன வங்கிகள். பங்குச்சந்தை சென்செக்ஸ் 23.25 புள்ளிகள் குறைந்து 20,226.01 புள்ளிகளோடும், தேசிய பங்குச்சந்தை நிப்டி 6.40 புள்ளிகள் குறைந்து 6,001.05 புள்ளிகளோடும் காணப்பட்டன. வளையும் தன்மையுடன் கூடிய ஸ்மார்ட் போன்களை களமிறக்க இருக்கிறது LG நிறுவனம். டெஸ்க்டாப்களுக்கான யூடியூப் அப்ளிகேஷன் மினி டியூப் என்ற பெயரில் அறிமுகம். அரசின் கொள்கை முடிவுகளால் தேக்க நிலையை சந்தித்துள்ளது ரியல் எஸ்டேட் தொழில்.
இனி வருவது விளையாட்டு செய்திகள்.
india வந்துள்ள ஆஸ்திரேலியா அணி T20 தொடரில் பங்கேற்கிறது. ராஜ்காட்டில் நடக்கவிருக்கும் T20 போட்டியில் யுவராஜ் விலாசினால் மட்டுமே இந்தியாவின் வெற்றி சுலபமாகும். விளம்பர வருமானத்தில் சச்சின் தோனியை முந்தினார் விராட் கோலி. AFC கால்பந்து போட்டி india உஸ்பெகிஸ்தான் அணிகள் இன்று மோதல். ஆசிய துப்பாக்கிச் சுடுதல் சாம்பியன்ஷிப் தொடரில் இந்தியாவின் ராஜ்யவர்தன் சிங் மகன் மனவாதித்யா வெண்கலம் வென்றார். சச்சின் டெண்டுல்கர் ஓய்வு பெறவுள்ளதாக இந்திய கிரிக்கெட் கட்டுப்பாட்டு வாரியத்திற்கு கடிதம் அனுப்பியுள்ளார்.
இனி வருவது cinema செய்திகள்.
டைரக்டர் என்னை மிரட்டவே இல்லை, நஸ்ரியா பின்வாங்கினார். அடிக்கடி சேர்ந்து நடித்தால் கிசகிச வரும், இப்போதைக்கு ஆர்யாவுடன் ஜோடி சேர வேண்டாம், நயன்தாரா முடிவு. அடுத்து லிங்குசாமியின் இயக்கத்தில் ஆக்ஷன் படம்தான், சூர்யா முடிவு. நயன்தாரா ஆர்யாவின் படத்தை ஒதுக்கிய செய்தி தெரிந்தவுடன் இடையில் நுழைந்து வாய்ப்பை பெற்றார் நஸ்ரியா. கோவாவில் நடைபெறும் சர்வதேச திரைப்பட விழா துவக்கி வைக்க வருவாரா ரஜினி, ரசிகர்கள் எதிர்பார்ப்பு. வடகரி படம் மூலம் 6 வருடங்களுக்கு பிறகு மீண்டும் இணைந்தனர் ஜெய் சுவாதி. நீண்ட இடைவெளிக்கு பிறகு சீத்தம்மா வகிட்லோ ஸ்ரீமல்லி செட்டு படம் மூலம் அஞ்சலி ரசிகர்களுக்கு விருந்து. கலர்ஃபுல் டூயட்டுடன் தமிழுக்கும் டப்பாகிறது. ஐ படம் முடியவிருக்கும் நிலையில் ஒரே நேரத்தில் தரணி ஹரி இருவரின் படவாய்ப்பு காத்திருக்கிறது. யார் படத்தை தேர்ந்தெடுப்பது குழப்பத்தில் விக்ரம். கல்யாணம் பண்ணும் முடிவில் இருக்கும் அனுஷ்கா கமலுக்கு ஜோடியாகும் வாய்ப்பையே நிராகரித்தார். ஓனாயும் ஆட்டுக்குட்டியும் படத்திற்காக ஒரு பைசா வாங்காத இளையராஜா, கண்கலங்கிய மிஷ்கின். தமிழன் படத்தில் ஒரு பாடல் பாடிய பிரியங்கா சோப்ரா ஒரு பாப் ஆல்பத்தின் மூலம் பாடலாசிரியராகவும் மாறியுள்ளார். 80களின் வெற்றி ஜோடியான அமிதாப் ரேகா welcome back படம் மூலம் மீண்டும் ஜோடி சேர்ந்தனர். ஷாருக் கானை தொடர்ந்து கோரி தேரி பியார் மெயின் படத்தில் தென்னிந்தியராக நடிக்கிறார் இம்ரான் கான். ரஜோ படத்தில் Mujra style item song Kangana Ranaut கலக்கல். வித்தியாசமான கதைக்களத்துடன் நவம்பர் 15 களமிறங்குகிறது ரஜோ. 100க்கும் மேற்பட்ட படங்களில் நடித்த ஸ்ரீஹரி மாரடைப்பால் நேற்று மரணமடைந்தார். பவன் கல்யாணின் கபர் சிங் பிளாக்பஸ்டர் வெற்றி, அடுத்த கட்டத்தில் டோலிவுட் cinema. நாகார்ஜுன், ஷர்வானந்த், நானி, சித்தார்த் வரிசையில் அல்லு அர்ஜுனாவும் தயாரிப்பாளராக திட்டமிட்டுள்ளார். தெலுங்கிலும் டப் செய்து ரிலீஸ் ஆகிறது JK எனும் நண்பனின் வாழ்க்கை. ஜூனியர் NTRஇன் ஆதர்ஸ் படம் காமெடி கலக்கலில் மெகா ஹிட்.
புதிய செய்திகளுடன் மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.